திராவிடர் கழகம் நடத்தும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவும் திராவிட மாடல் அரசின் வரலாற்று சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தோழர் முருகன் அவர்களே, தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா அருள் அவர்களே, முன்னிலை வகிக்கின்றவர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள என்னுடைய அருமை மகள் மதிவதனி அவர்களே, ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, திமுகவுடைய இளம் பேச்சாளராக இங்கே பொறி பொறி என பொறித்து தள்ளிவிட்ட வருங்கால கனிமொழி அம்மா அவர்களே, மற்றும் நன்றியுரை நல்க இருக்கின்ற அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் ஆகிய மூன்று தத்துவங்களும் இன்றைக்கு நமக்கு மிக மிக அவசியமாக பயன்படுகின்றது. காரணம், சாதி வழியாக நம்மை பிரித்தாள முயற்சி செய்கிறார்கள், மத வழியாக நம்மை பிரித்து ஆள முயற்சி செய்கிறார்கள். ஆக அனைத்து வழிகளிலும் தமிழர்களை பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சிகளை இன்று RSS BJP செய்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்ச்சிகளை நாம் உடைத்தெறிய வேண்டும் என்றால் தந்தை பெரியார் என்ற தத்துவத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ற தத்துவத்தையும் மார்க்சியம் என்ற தத்துவத்தையும் நாம் உள்வாங்கி பார்த்தால்தான் இந்த சூழ்ச்சிகள் நமக்கு விளங்கும். அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை வென்றெடுக்க நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வழிநடத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழக தலைவருக்கு நன்றி. அடுத்ததாக திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா we. Panneerselvam அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிறப்பு வாய்ந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மற்றும் திராவிட மாடல் அரசினுடைய வரலாற்று சாதனைகளை விளக்குகிற வகையில் பொன்னேரி நகர திராவிட கழகத்தின் சார்பிலும் மீஞ்சூர் ஒன்றிய கழகத்தின் சார்பிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த எழுச்சி கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற நகர கழகத்தினுடைய தலைவர் தோழர் அருள் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி விடைபெற்றிருக்கிற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ஆனந்தன் அவர்களே, வருகை முடித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தோழர் முருகன் அவர்களே, மகளிர் பாசறையினுடைய தலைவர் தோழர் செல்வி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சீரிய உரையினை மிக குறைந்த நேரத்திலே உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர்களில் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அன்பிற்குரிய தோழர் வெங்கடேஷ் உதயன் அவர்களே, அதே போல மிக சிறப்பாக உங்களிடத்திலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் அன்பிற்குரிய தோழர் ராஜேஸ்வரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற நகர திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் அன்புக்குரிய சகோதரர் ரவிக்குமார் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களை, இந்த கூட்டத்தை ஆங்காங்கு நின்று கேட்டுக்கொண்டும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பொன்னேரி வாழ் பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு எங்கோ திராவிட கழகத்தினுடைய தலைவர் தமிழர் ஆசிரியருடைய அறிவுரை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு செய்திருக்கிற சாதனைகள் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் ஒரு சிலரை உங்களுக்கு பட்டியலிட்டு காட்டினார்கள். இன்றைக்கு சில புதிதாக உருவாகி இருக்கிற சில தற்கொலை தம்பிகள் பெரியார் வந்துதான் நம்மை படிக்க வைத்தாரா, பெரியார் வருவதற்கு முன்பு நம்ம யாரும் படிக்கலையா, வள்ளுவர் படிக்கலையா, அவ்வை படிக்கலையா, அவர் காக்கை பாடியார் பாடல் எழுதவில்லையா என்றெல்லாம் பட்டியலிடுவார்கள். இது எல்லோருக்கும் தெரியும். வள்ளுவரும் காக்கை பாடினாரும் ஔவையாரும் படித்தார்களே, இன்றைக்கு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோமே, நமது தாத்தா ஏன் படிக்கிறார்? அவர்களால் படிக்க மாட்டேன்னா தண்டித்தனம் பண்ணாங்களா? அதுக்கிடையில் நடந்தது என்ன? ஆரியர்கள் இந்த மண்ணில் வந்த பின்பு உலக வரலாற்றிலேயே எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. ஆனால் படிக்க கூடாது என்று சொல்லுகிற ஒரு மதம் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்து மதம். அந்த மதத்தில தான் சொல்லுகிறான், சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காது, அறிவு கொடுக்காதுன்னா. அதனாலதான் அன்னைக்கு படிக்க கூடாதுன்னா, படிக்கிறதை கேட்டீங்கன்னா காதுல ஈயத்தை ஊத்துவான்னா. இன்றைக்கு படிப்பதனை தடுப்பதற்கு நீட்டு போன்ற வகைகளிலே நவீனமாக தடுக்கிறாங்க. அதான ஒரு நிலை. இந்த மாதிரி நிலைகள் நிறைந்த நேரத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த அறிவாத்தான் தந்தை பெரியாருடைய கடும் உழைப்பு தான் இன்றைக்கு நாம் கல்வி பெற முடிந்தது. நாம் கல்வியும் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு இடஒதுக்கீடுக்காக போராடினார்கள். இடஒதுக்கீடு சிந்தனை இந்தியாவிலே இல்லாத நேரத்தில் 1928 நீதி கட்சி இங்கு இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தியது. இதுபோன்று தொடர்ந்து நாம் கல்வி கற்பதற்கு அந்த உழைத்த அறிவாசான் பெரியாருடைய தொடர்ச்சி தான், நீட்சி தான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசில் கல்வி கற்பதற்கு எந்தெந்த வகையில உங்களுக்கு உதவ முடியும். கல்வி கட்டணத்தை குறைக்கிறோம், நடந்து போக முடியலையா சைக்கிள் தர்றோம், கொஞ்சம் தொலைவா இருக்கா பேருந்துல பாஸ் தர்றோம், இப்படி எல்லாம் கொடுத்து இடைநிற்றல் இல்லாமல் இந்த சமூகம் படிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியை இன்றைய திராவிட மாடல் அரசு எடுக்கிறது என்று சொன்னால் இதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய சாதனை. இதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் வழியே வருகிற இந்த அரசு இந்த மக்களுக்கு இன்றைக்கு ஆற்றிக் கொண்டிருக்கிற செயல். நமது பிள்ளைகள் கல்வி கற்கணும், கல்வி நிலை உயரணும். இதுதான் சுயமரியாதை இயக்கம் வருவதற்கு முன்பு இந்த மண்ணில் இருந்த நிலைமைக்கு ஒரு சான்றை மாத்திரம் உங்களிடையே எடுத்துச் சொல்லி விடைபெற விரும்புகிறார். சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு பாபு சிதம்பரனார் பற்றி நீங்கள் அறிவீர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக கடுமையாக உழைத்தவர், வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கப்பலோட்டியவர், கப்பலோட்டிய தமிழர் என்று பெயர் பெற்றவர், இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர். இந்திய விடுதலை போராட்டத்தில் அவருக்கு இணையான தண்டனை எவரும் பெறவில்லை என்ற அளவிற்கு மிகுந்த கடுமையான கொடுமைகளை, அடக்குமுறைகளை சந்தித்த அந்த சிதம்பரம் அவர்கள் இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு செல்கிறார். அதனுடைய உரிமையாளர் கஸ்தூரி ஐயங்கார் அவரை பார்த்து, ஏண்டா சிதம்பரம் எப்ப வந்த என்று கேட்கிறார். எவரை பார்த்து? இந்திய விடுதலைக்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கப்பலோட்டி அவரை பார்த்து ஏண்டா சிதம்பரம் என்று கேட்கிற அளவிற்கு அன்றைக்கு இருந்த நிலைமை. ஆனால் 25 சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு பின்னால் அதே வஉசி, அதே கஸ்தூரிரங்க ஐயங்காரை அதே இந்த அலுவலகத்திலே சந்திக்கிறார். அப்பொழுது எப்படி அவர் கேட்கிறார் என்றால், வாங்கோ பிள்ளைவாள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார் என்று சொன்னால், இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது? ஏதோ மந்திரத்துல மாங்கா உடைந்த கதையில்ல, காளியின் கருணையால் கிடைத்ததல்ல, தந்தை பெரியார் என்கிற தனி மனித இராணுவ உழைப்பு தான் இப்படி ஒரு மாற்றத்தை இந்த மண்ணிலே உருவாக்கியது. எனவேதான் இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் இன்றைக்கு நாடு முழுக்க இது கொண்டாடிவிட்டு அக்டோபர் திங்களிலே நிறைவாக செங்கல்பட்டில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா ஒரு பெரிய மாநாடாக திராவிட கழகம் நடத்தவிருக்கிறது. அந்த மாநாட்டிலே சிறப்பாக உரையாற்றுவதற்கு தமிழகத்தினுடைய முதல்வர்கள் அதில் பங்கேற்று அதில் சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தர இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சிறப்பான நிகழ்வாக அமைந்திருக்கிறது. இங்க எனக்கு பின்னாலே எங்கள் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் மதிவதி அவர்கள் உரையாற்ற வேண்டும். அவர் தொடர்ந்து கூட்டங்கள், அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில கூட தொடர்ந்து கூட்டங்களில் பேசி இன்றைக்கு கூட காலையில பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியில் கருத்தரங்கில் ராயபுரம் அறிவகத்தில் உரையாடி விட்டு வந்தார்கள். நாளைக்கு அவருக்கு மறைமலை நகரில் அடுத்த நாளும் கூட்டம் தொடர் கூட்டங்கள் இருப்பதாலே அவருக்கு குறைந்த நேரத்தில் பேசி விடுவதற்கு வாய்ப்பாக இன்றைக்கு பெரியாருடைய லட்சியங்களை தமிழர் தலைவர் தலைமையில தமிழகம் முழுக்க, நாடு முழுக்க மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா போன்ற அனைத்து மாநிலங்களுக்கும் கூட சென்று பெரியாரின் கருத்துக்களை திராவிட சூறாவளியாக பரப்பிக் கொண்டிருக்கிற தோழர் மதிவதனி அவர்கள் பேசுவதற்கு வழிவிட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறது.
நன்றி, நன்றி.